இன்றைக்கி பழைய இரும்பு கடைக்கு போயிருந்தேன். அங்கே இந்த பென் கேமராவை பார்த்தேன். பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. வெறும் 10 ரூபா தான் கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். இது வரைக்கும் நான் இதை டிவியில் தான் பார்த்துருக்கேன், நேரில் பார்த்ததில்ல. சரி, சார்ஜ் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். சார்ஜ் போட்டு பார்த்தேன். சார்ஜ் ஏறுற மாதிரி தான் தெரியுது. உள்ள லைட்டு கூட எரிஞ்சுது. சரி, சார்ஜ் ஏறுதுன்னு கொஞ்ச நேரம் வச்சு பார்த்தேன். அப்புறம் ஆஃப் ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதில் பேட்டரி தான் போயிருக்கும். சரி, கழட்ட ஆரம்பிச்சிடலான்னு கழட்ட ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் ஏரோ மார்க் போடுறேன், அந்த இடத்த கிளிக் பண்ணி பாருங்க. இது ஓப்பன் பண்ணி வெளியே எடுக்கும்போது பேட்டரி பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. சரி, வோல்டேஜ் வச்சு செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும் எந்த அளவுக்கு பேட்டரி நல்லா இருக்குதுன்ட்டு. ஆனால் பேட்டரியிலேருந்து பிளாக் கலர் ஒயர் ஒன்று வந்து கட் ஆயிருந்தது. சரி, ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது பேட்டரின்னு பார்த்தா ஃபுல்லாக சால்ட் அடிச்சு பேட்டரியே வந்து ஃபுல்லாக வெளியே வந்துருச்சு. இந்த பேட்டரி இதுக்கு மேலே யூஸ் பண்ண முடியாது. என்கிட்ட பழைய நெக் பேண்ட் பேட்டரி இருக்குது. நான் இந்த பேட்டரிக்கு பதிலா அந்த நெக் பேண்ட் பேட்டரியில் கனெக்ஷன் பண்ணி காட்டுறேன். கனெக்ஷன் பண்ணி ஆன் பண்ணி பார்த்தேன், ஆன் ஆகுது. ஆனால் இதில் வீடியோ ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு இதில் மெமரி கார்டு தான் போயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் மெமரி கார்டு வேறு சேஞ்ச் பண்ணி நான் வேறு வீடியோவில் போட்டு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுறேங்க. Thanks for வாட்சிங்.